உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய சமையல் வந்து கிள்ளி போட்ட சாம்பார். கிள்ளி போட்ட சாம்பார் ரொம்ப எளிய முறையில் செய்யக்கூடிய ஒரு சமையல். இது விழுப்புரம் மாவட்டங்களில் எண்ப எண்பதுகளில் எழுபதுகளில் வந்து அங்கேருந்து டெல்டா மாவட்டத்துக்கு வருவாங்க. அதாவது விவசாயத்துக்காக வருவாங்க. அங்கே விவசாயம் இல்லாத டைமில் அவங்க வேலைக்கு கிளம்பும் பொழுது ரொம்ப அவசர அவசரம்னு செய்யக்கூடிய ஒரு சமையல் தான் இது. எல்லாத்தையுமே கிள்ளி கிள்ளி போட்டு ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிருவாங்க. ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய எளிய ஒரு சமையல். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பைத்தம்பருப்பு ஒரு நூற்றி ஐம்பது கிராமு நல்லா பூண்டு போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். நாலு தக்காளி. தக்காளி உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோக்கான போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் அதிகமாக பயன்படுத்திங்க. இதில் பெரிய வெங்காயம் ஒரு நாலு, பட்டை மிளகாய் ஒரு பத்தை வந்து கிள்ளி வச்சுருக்கோம். ஏன்னா பட்டை மிளகா காரம் மட்டும்தான் இதுக்கு பயன்படுத்த போகிறோம். அதனால் பட்டை மிளகா ஒரு பத்து. புளி கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு எலுமிச்சை சைஸு நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூனு, கடுகு அரை ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். சட்டி சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். கடுகு நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். அது கூடவே பட்டை மிளகாய், அடுத்தது கருவேப்பிலை. வெங்காயத்தை போட்டுக்கிறோம். அடுத்தது தக்காளி. இதெல்லாம் நல்லா வதக்கணும். அடுத்தது மஞ்சத்தூள், வெங்காயம் தக்காளி எல்லாம் பெருசாக ரொம்ப வதங்கலாம் தேவையில்ல. இந்த அவிச்சு வச்ச பருப்பை அதில் ஊற்றிடலாம்.
இந்த புளி கரைச்சலை ஊற்றிக்கலாம். இது அப்படியே கொஞ்ச நேரம் கிடக்கட்டும். இந்த நேரத்தில் இந்த பெருங்காயத்தூளையும் இதில் போட்டுக்கலாம். புளி வந்து கருப்பாக இருக்குது, இது பழைய புளி, அதனால கொஞ்சம் கருப்பாக இருக்குது. உப்பு போட்டுக்கிறோம். அடுத்தது இதில் தண்ணியை ஊற்றிக்கிறோம். நமக்கு அதிகமாக இதில் தண்ணி தேவைப்படும், அதனால் எந்த அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ம் இந்த கிள்ளி போட்ட சாம்பார் கொதித்து நல்லா வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ நம்ம அதை டேஸ்ட்டு பார்க்கலாம். தட்டில் சோறை போட்டு அந்த சோறு முழுகிற அளவுக்கு இந்த கிள்ளி போட்ட சாம்பாரை ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். ஏன்னா இதையும் சாதத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது தான் வயிறு, அதை உழைக்கிறவங்களுக்கு வயிறு அடங்கும். இது ரொம்ப வறுமையான காலகட்டங்களில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான குழம்பு. இது இப்போ சாப்பாடு இல்லை, அதனால் நம்ம அதை குடிச்சு பார்க்கலாம்.
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா.
ஓஹோ, டா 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 டா. ஆஹா, அப்படியே ஒரு குண்டாஞ்சோறு ஆட்டோமேட்டிக்காக இறங்கும். இதில் எந்த வியாதியஸ்தரும் இதை சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு. செரிமானம் உடனே ஆகிடும். எந்த ஒரு தொல்லையும் கொடுக்காத ஒரு குழம்பு. அடா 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 அடா, என்ன ருசி, என்ன ருசி! ஐயோ, ம் இந்த கிள்ளி போட்ட சாம்பாரை நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு ருசிச்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோவை பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.